கைஸ், N four வந்து ஃபிஷிங் வந்தோம். பட்டு எதுவுமே அடிக்கலை. பட்டு சில பேர் இந்த ஓரா பிடிச்சிருந்தாங்க மாவு போட்டு. ஸோ நாங்கள் முதல் அங்கே ட்ரை பண்ணோம். ஸோ திரும்ப ட்ரை பண்ண போகிறோம். ரொம்ப காலியாக இருக்குது N four. Anish என் கூட அனிஷா வந்திருக்கான். எங்கே இருக்கீங்க? கை காட்டுறீங்களா? ஓகே, சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே சீக்கிரமாக ஒரு பெரிய மீனை பிடிச்சிட்டு அந்த வீடியோ போடுறோம். ஸோ எங்கள் சேனல் வந்து Chennai fisher. Thank you. அந்த அங்கிள் வீடியோ அப்படியே எடு. ஹலோ கைஸ், எங்காட்றா நம்ம காசிமேடு வந்துக்கிறோம் மறுபடியும் மீன் பிடிக்க என் ஃபோருக்கு. என்ன எப்படியே பண்ணாங்கண்ணா போட்டு ஒரு சூப்பரான என்ன மீன் வரா வரா வரா. சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. இது எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிடு சரியா அனீஷே? ஓகே, அண்ணன் தட்டின மீன் இதெல்லாம் எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணி வீடியோ அப்புறம் எடிட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நேரம்? ஒரு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு கிடச்சிருக்கிறான். ஒரு நல்ல சைஸ் தான், ஒரு வறுக்கிற சைஸ் தான். என்ன ஒழுங்காக காட்டுறா வீடியோவில், என்ன காட்டுறா? ஓகே, சென்னை ஃபிஷர் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. கட் அடுத்தது ஒரு அருமையான மீன் பாறைக்குட்டி. அடுத்த ஒரு பாறைக்குட்டி. துள்ளாத துள்ளாத. ஓகே, இது வரைக்கும் தௌசண்ட் பாருங்க. அடுத்தது ஒரு பாறைக்குட்டி. ஒரே வீடியோ தானே? நேரம் நேரம் இந்த மாதிரி மாமா நேரம். ஓகே, ஒரு அழகான ஒரு பாறை. எவ்வளவு நேரம்? ரெண்டு மணி நேரம். நெக்ஸ்ட் கேட்ச்.
தரமான சம்பவம். ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு ஃபிஷிங் பண்ணிக்கிறேன். அப்படியே அப்படியே ரெடியாக கேமரா அடுத்த அடுத்த வேலை. ஓகே, ஃபுல்லாக காட்டுமாண்ணே. அடுத்தது எல்லாமே கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. எல்லாமே பாறைக்குட்டி தான். கிட்ட வாங்க, எல்லாமே பாறைக்குட்டி. ஜாலியாக வறுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும். அகைன் ஒரு சின்ன பாறைக்குட்டி. கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வாங்க சார். ஒரு சின்ன என்ன தல, என்ன பண்ணுறது, நீங்கள் பாறை குழம்பு தான். சின்ன சின்னதாக அடிக்குது. கிட்ட வா. ஓகே, லாஸ்ட் இயரால லாஸ்ட்டு பாறை. கிட்ட வாங்க. ஓகே, ஒரு நைஸ் ஒரு பாறைக்குட்டி. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு டெவலப் பண்ணி விடுங்க. நாங்களும் டெவலப் ஆகணும்.
பாய்.
Bye. Okay, hi guys. So இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு ஒரு பத்துலேருந்து பதிமூணு ஒரு குழம்பெல்லாம் வறுக்கிற அளவுக்கு நாங்கள் வந்து பாறை மீன் அதிகமாக பிடிச்சோம். ரொம்ப இன்றைக்கி செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இன்றைக்கி எப்படி இருந்தா அனீஷ்?
செம்ம ஜாலியாக இருக்கு.
ஆ
செம்ம ஜாலியாக இருக்கு.
ஓகே, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
மறக்காம லைக் பண்ணி.
ஓகே, பாய் பாய் சொல்லுங்கள் அனீஷ்.
பாய்.
Okay, thank you.